ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். சீரடியிலிருந்து சாய் சத்சரிதம் உங்களுக்காக. இன்னைக்கு நம்ம முப்பத்தி மூன்றாவது நாளில் இருக்கோம். இந்த முப்பத்தி மூன்றாவது நாளில் முப்பத்தி ஐந்தாவது அத்தியாயம் வந்து பார்க்க போகிறோம். இந்த அத்தியாயம் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு அத்தியாயம். நம்மளோட கேள்விகளுக்கு வந்து பதில் சொல்லும் இந்த அத்தியாயம். எந்த மாதிரியான கேள்விகள் நம்மளை சுற்றி நடக்கிறது, நம்ம பாபாவை பற்றி, நீங்கள் வணங்குற உங்களோட குருவை பற்றி ஒரு சில பேர் தவறாக பேசுவாங்களே, அதற்கான பதில் இதில் அடங்கியிருக்கு. சாய் ஏன் இப்படி இருக்காரு, அவர் என்னத்தை பண்ணார், அவர் ஏன் க ஒரு துறவியாக இருந்துக்கிட்டு ஒரே இடத்துல தங்கினார், ஏன் அவர் ம மக்கள்கிட்ட வந்து பணம் வந்து வாங்கினார், அதாவது தட்சணை ஏன் கேட்டு வாங்கினார், இந்த மாதிரியான கேள்விகள் நிறைய பேர் இருந்து கேட்பாங்க. ஒரு சில நேரத்தில் வரம்பு மீறி கூட போகும் இந்த மாதிரியான பேச்சுவார்த்தைகள். அதை கேட்கும்போது நமக்கு, அதாவது சாய் பக்தர்கள் மனமுடைஞ்சு போயிடுவாங்க, ஒரு சில பக்தர்கள் அழக்கூட ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் இந்த மாதிரியான பேச்சுக்களை கேட்டு நீங்கள் கோவப்படவும் தேவையில்லை, வருத்தப்படவும் தேவையில்லை. ஏன்னா இந்த மாதிரி நடக்கிறது இது ஒன்றும் புதுசு கிடையாது. காலம் தொட்டு நடந்துக்கிட்டே தான் இருக்குது. சாய் ஷிரடியில் இருக்கும்போதுலேருந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது, இன்னைக்கு வரைக்கும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் அப்படி பேசுனவங்க கூட சாயால் கவரப்பட்டாங்க. அவங்க பேசுனதையும் அவங்களோட எண்ணத்தையும் நினச்சி கவலைப்பட்டாங்க, வருத்தப்பட்டாங்க, சாய்கிட்ட மன்னிப்பு கேட்டாங்க. அதுக்கப்புறம் ஷிரடியிலே முழுவதுமாக தங்குனாங்க. இந்த மாதிரியான நிகழ்வுகள்லாம் கூட நடந்திருக்கு, நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இப்போ நம்ம அந்த மாதிரி ஒரு சில விஷயத்தை தான் இந்த அத்தியாயம் முப்பத்தஞ்சில் வந்து பார்க்க போகிறோம். சரி வாங்க, இப்போ நம்ம அத்தியாயம் வந்து பார்க்க ஆரம்பிக்கலாம். ஆன்மீக விஷயங்களில் அல்லது முயற்சிகளில் சமய பிரிவு உணர்ச்சி நமது முன்னேற்றத்துக்கு மிக பெரும் தடையாக இருக்கிறது. கடவுள் உருவமற்றவர் என நம்புவோர்கள் கடவுள் உருவமுள்ளவர் என நம்புவது மாயத்தோற்றமே, ஞானிகளும் மனிதர்களே என்று கூறுவது நமது காதில் விழுகிறது. பின்னர் ஏன் அவர்கள் ஞானிகளின் முன் தலைவணங்கி தட்சணை கொடுக்கிறார்கள்? இதர சமய பிரிவுகளை சேர்ந்தவர்களும் ஆட்சேபனை எழுப்பி தங்களது சத்குருக்களை விட்டுவிட்டு மற்ற ஞானிகள் முன் தலைவணங்கி ஏன் தங்கள் உறுதியான கட்டுப்பாட்டினை செலுத்த வேண்டும் என்று கூறுகின்றனர். முன்னால் இதை போன்ற ஆட்சேபனைகள் சாய்பாபாவை பற்றியும் சொல்லப்பட்டன. இப்போதும் கூட அவைகள் நம் செவியில் விழுகின்றன. சிலர் தாங்கள் சீரடிக்கு சென்றபோது பாபா அவர்களிடம் தட்சணை கேட்டதாகவும், இம்முறையில் ஞானிகள் பணம் சேர்ப்பது நல்லதா என்று இம்மாதிரி அவர்கள் செயல் புரிவார்களே ஆயின் அவர்கள் ஞானம் எல்லாம் எங்கே போயிற்று என்றும் வினவினர். ஆனால் இம்மாதிரி ஏளனம் உரைக்க சீரடிக்கு சென்றவர்கள் எல்லாம் அங்கு பிரார்த்தனைக்கு தங்கிவிட்டனர். அத்தகைய இரண்டு விஷயங்கள் கீழே தரப்படுகின்றன. காக்கா மகாஜினியின் நண்பர் காக்கா மகாஜினியின் நண்பர் ஒருவர் கடவுளை உருவமற்ற நிலையில் வழிபடுபவர், உருவ ஆராதனைக்கு எதிர்ப்பாளர். வேடிக்கையாக அவர் ஷீரடிக்கு காக்கா மகாஜனியுடன் இரண்டு நிபந்தனைகளின் பேரில் வந்தார். அவையாவன. இரண்டு நிபந்தனையோட வரார். வேடிக்கையான இரண்டு நிபந்தனையோட கடவுள் உருவமற்றவர் அப்படின்னு நம்புறவர். கடவுள்னா உருவமற்றவர் தான், உருவ வழிபாட்டுக்கு எதிரானவர், நம்பிக்கை இல்லை அவருக்கு.
அப்படிப்பட்ட ஒரு நண்பர், காக்காஜினியோட மண் நண்பர் வந்து என்ன பண்றாரு, ஒரு வேடிக்கையாக வராரு. வேடிக்கையாக வந்து இரண்டு கோரிக்கையோட வராரு, நிபந்தனையின் பேரில் வராரு. அந்த நிபந்தனை என்னென்னா, தாம் பாபாவின் முன் பணியவோ தட்சணை கேட்டால் கொடுக்கவோ இயலாது. நான் பாபா முன்னாடி பணியவும் மாட்டேன், தலை வணங்கவும் மாட்டேன், அவர் தட்சணை கேட்டால் நான் கொடுக்கவும் மாட்டேன் அப்படிங்கிற ரெண்டு நிபந்தனையோட வராரு ஷீரடிக்கு அவரோட நண்பரோட. காக்கா இந்த நிபந்தனைகளுக்கு ஒத்துக்கொண்டார். அவ்விருவரும் ஒரு சனிக்கிழமை இரவு பம்பாயை விட்டு புறப்பட்டு ஷீரடிக்கு அடுத்த நாள் சென்றனர். மசூதி படிகளில் அவர்கள் காலடி எடுத்து வைத்த உடனேயே பாபா அந்த நண்பரை தூரத்திலேயே பார்த்து கீழ்கண்ட இனிமையான சொற்களால் அழைத்தார். காம் யாவான்ஜி, ஏன் வந்தீர் ஐயா? அதாவது பாபா கேட்குறாரு, காம் யாவேன் ஜி, காம் யாவேன் ஜி, அதாவது ஏன் வந்தீர் ஐயா, எதுக்கு இங்கே வந்தீங்க ஐயா அப்படின்னு கேட்குறாரு. இச்சொற்களை அவர் உதிர்த்த குரல் வெகு புதிய விதமாக இருந்தது. அந்நண்பனின் தகப்பனார் குரல் போலவே அச்சாக இருந்தது. பாபா அவரோட குரல்ல வந்து பேசல, அவரோட குரல் மாறுபட்டு இருக்கு. பாபா ஒருத்தரை ஏன் வந்தீங்க அப்படின்னு கேட்குறாருல, அவரோட அப்பாவோட குரல்லையே, தந்தையோட குரல்லையே வந்து பாபா வந்து பேசுறாரு. அது மறைந்த தனது தந்தை பற்றி அவருக்கு நினைவூட்டி சந்தோஷத்தால் புல்லரிப்பை ஏற்படுத்தியது. அவரது குரலுக்குத்தான் எத்தகைய வியத்தகு சக்தி! ஆச்சரியப்பட்டு இது எனது தந்தையின் குரல்தான் என்பதில் ஐயமில்லை என்று கூறிவிட்டு உடனே மேலே சென்று பாபாவின் பாதங்களில் தனது தலையை வைத்து வணங்கினார். பின்னர் பாபா இரண்டு முறை தட்சணை கேட்டார். காலை ஒரு முறையும் அவர்கள் விடை பெறும்போது மற்றொரு முறையும் கேட்டார். ஆனால் அதை காக்காவிடமிருந்து மட்டுமே கேட்டார். அவரது நண்பரை க கண்டு கேட்கவில்லை. அவரோட நண்பர்கிட்ட கேட்கவே இல்லை. இவர் தான் சொல்லிட்டு வந்திருக்காருல, பாபா தட்சணை கேட்டால் கொடுக்க மாட்டேன்னு. பாபாவும் என்ன பண்றாரு, அவர்கிட்ட கேட்கவே இல்லை. அவரோட நண்பரான நண்பர் காக்கா மகாஜனிட்ட தான் கேட்கிறாரு. நண்பர் காக்காவிடம் கிசி கிசித்தார். இருமுறை பாபா உம்மிடமிருந்து தட்சணை கேட்டார். நான் உம்முடனே இருந்தும் அவர் ஏன் என்னை புறக்கணிக்க வேண்டும் என்றார். அதற்கு காக்கா, பாபாவையே நீ கேளு அப்படின்னு சொல்றாரு. பாபா காக்காவிடம் அவர் நண்பர் என்ன முணுமுணுக்கிறார் என்று கேட்டார். அப்போது அந்த நண்பர் பாபாவிடம் தாம் ஏதும் தட்சணை கொடுக்கலாமா என்று கேட்டார். பாபாவும், உமக்கு கொடுக்க பிரியமில்லை, எனவே உம்மை நான் கேட்கவில்லை. நான் எதுவும் தட்சணை கொடுக்கலாமா பாபா, நீங்கள் ஏன் என்னை கேட்கல? என்னோட நண்பர்கிட்டயே நீங்கள் ரெண்டு முறை கேட்டீங்க, என்கிட்ட நீங்கள் கேட்கவே இல்லையே, நான் கொடுக்கலாமான்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு பாபா சொல்கிறாரு பாருங்க, உனக்கு கொடுக்கறதுக்கு மனசு இல்லை, பிரியம் இல்லை, அதனால தான் நான் உன்னை கேட்கல. கொடுக்க இப்போது பிரியப்பட்டால் கொடுக்கலாம், உனக்கு இப்போ கொடுக்கணும்னு தோணா நீ கொடுப்பா அப்படின்னு சொல்கிறாரு என்று பதிலளித்தார். அவர் காக்கா அளித்த அதே தொகையான பதினேழு ரூபாயை தட்சணையாக அளித்தார். பின்னர் அவரிடம், பாபா பின்வருமாறு மொழிகளை உரைத்தார். பாபா அது அவர்கிட்ட தட்சணை பதினேழு ரூபாய் கொடுக்குறாரு. அதை வாங்கின பாபா அவர்கிட்ட சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, தேலியின் சுவற்றை, அதாவது கோட்டை சுவர் அல்லது வேற்றுமை உணர்வு, இதை இடித்தால்தான் நாம் ஒருவரை ஒருவர் முகத்திற்கு முகம் பார்க்கலாம், சந்திக்கலாம். பின்னர் பாபா அவர்கள் புறப்படுவதற்கு அனுமதி அளித்தார். வானிலை மப்பாகவும் பயமுறுத்துவதாகவும் இருந்தது. பாபா அவர்களுக்கு பத்திரமான பிரயாணத்திற்கு உறுதி கூறினார். இருவரும் சௌக்கியமாக பம்பாய் வந்தடைந்தனர். அவர்கள் வீட்டிற்கு வந்து வீட்டின் கதவு ஜன்னலை திறந்தபோது இரண்டு பக்ஷிகள் தரையில் விழுந்து இறந்து கிடப்பதையும் ஒன்று அப்போதுதான் ஜன்னல் வழியே பறந்து சென்றதையும் கண்டனர். ஜன்னலை திறந்து வைத்துவிட்டு போயிருந்தால் இரண்டு பட்சிகளும் காப்பாற்றப்பட்டிருக்கும். ஆனால் அவைகள் தங்களது விதியை எய்தின என்றும் மூன்றாவது பட்சியை காக்கவே பாபா தம்மை அனுப்பியிருப்பதாகவும் அவர் நினைத்தார். காக்கா மகாஜனியின் எஜமானர் டக்கர் தரம்சி ஜேடேபாயி என்ற பம்பாய் வக்கீலின் கம்பெனியில் காக்கா மேலாளராக பணியாற்றி வந்தார். முதலாளியும் மேலாரும் மேலாளரும் முதலாளியும் மேலாளரும் நெருக்கமான பழக்கத்தில் இருந்தனர். காக்கா அடிக்கடி ஷீரடி போய்க் கொண்டிருப்பதும் அங்கு சில நாட்கள் தங்குவதும் பாபா அனுமதி அளித்ததும் திரும்புவதும் டக்கருக்கு தெரியும். வேடிக்கையாகவும் பாபாவை சோதிப்பதற்காகவும் டக்கர் காக்காவுடன் ஷிம்கா ஷிம்கா விடுமுறையின் போது ஷீரடி போக முடிவு செய்தார். காக்கா உடனே திரும்புவது நிச்சயமில்லாததால் அவர் தன்னுடன் துணையாக வேறு ஒருவரையும் அழைத்து கொண்டார். மூவரும் புறப்பட்டனர். காக்கா இரண்டு ஷேர் காய்ந்த திராட்சையை பாபாவுக்கு அன்பளிப்பாக வாங்கினார். இரண்டு பங்கு திராட்சையை, காய்ந்த திராட்சை, உலர் திராட்சையை பாபாவுக்கு வந்து வாங்கிட்டு போறாரு. அவர்கள் உரிய தருணத்தில் ஷீரடிக்கு போய் மசூதிக்கு பாபாவின் தரிசனத்தை பெறுவதற்காக சென்றனர். பாபா சாஹேப் தர்கட் அங்கு இருந்தார். டக்கர் அவரை ஏன் அவ்விடம் வந்தார் என்று விசாரித்தார். தர்கட் தரிசனத்திற்கு அப்படின்னு சொன்னார். அதற்கு டக்கர் சொல்றாரு, ஏதாவது அற்புதங்கள் இங்கு நிகழ்கின்றனவா அப்படின்னு கேட்குறாரு. தர்கட் அதுக்கு பதில் சொல்றாரு, எனது நோக்கம் அதுவல்ல, அற்புதத்தை பார்த்தல் வந்து என்னோட நோக்கம் இல்லை. தர்கட் சொல்றாரு பாருங்க, நம்ம எல்லாம் பாபாவோட அற்புதத்தை பார்க்கறதுக்காக மட்டுமே என்ன பண்றோம், பாபா பாபான்னு சொல்லிக்கிட்டே இருக்கோம். ஆனால் தர்கட் என்ன சொல்றாரு, எனது நோக்கம் அதுவல்ல, ஆனால் பக்தர்களின் ஆர்வமிக்க பிரார்த்தனைகள் இவ்விடத்தில் திருப்திப்படுத்தப்படுகின்றன. பாபானாலே என்ன பண்ண என்ன பண்றாங்க, அதிசயம் அற்புதம் அது இதுன்னு சொல்லிக்கிட்டே ஒரு விளம்பர மாய தோற்றம் தான் நம்மளை சுற்றி அப்படியே பின்னி பிணைஞ்சிக்கிட்டு இருக்கு. ஆனால் நம்மளோட சாயி அவரோட பக்தர் எப்படி இருக்காரு பாருங்க தர்கட்டு. எனது நோக்கம் அதுவல்ல, பாபா அற்புதம் நிகழ்த்தார் அதிசயம் நிகழ்த்தார், அது மேஜிக் மேன் அந்த மாதிரி காட்சி பொருள் மாதிரி கிடையாது எங்களோட சாயி. அவர் பக்தர்களோட ஆர்வமிக்க பிரார்த்தனைகளை இந்த இடத்துல நிறைவேற்றி கொடுக்குறார், திருப்திப்படுத்துறாரு.
பின்னர் காக்கா பாபாவின் முன் வீழ்ந்து நமஸ்கரித்து திராட்சையை சமர்ப்பித்தார். பாபா அவைகளை விநியோகிக்க கட்டளையிட்டார். டக்கருக்கும் சில கிடைத்தன. அவருக்கு திராட்சை பிடிக்கவில்லை. மேலும் நன்றாக கழுவி சுத்தப்படுத்தப்படாமல் அவைகளை சாப்பிட வேண்டாம் என்ற டாக்டர்கள் அவருக்கு கூறியிருந்தனர். எனவே அவர் திகைத்தார். என அதை அவர் விரும்பவில்லை. ஒதுக்கி தள்ளவும் முடியவில்லை. சம்பிரதாயத்துக்காக அவைகளை வாயிலிட்டு கொண்டார். ஆனால் விதைகளை என்ன செய்வது என்று தெரியவில்லை. மசூதி தரையில் அவைகளை துப்ப அவரால் இயலவில்லை. எனவே அவரது விருப்பத்திற்கு மாறாக அவைகளை தனது சட்டை பையில் போட்டுக்கொண்டார். பாபா ஒரு ஞானியாக இருந்ததால் திராட்சையின் மீது தமக்கு உள்ள வெறுப்பை அவர் எங்கனம் அறியாமல் இருந்து அதை உண்ணச் சொல்லி அவரை வற்புறுத்த முடியும் என்று தன் மனதுக்குள் சொல்லிக் கொண்டார். இவ்வண்ணம் அவர் மனதில் எழுப்பியதும் எழும்பியதும் பாபா அவருக்கு மீண்டும் சில திராட்சைகளை கொடுத்தார். இவர் மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்காரு, நம்ம நினைக்கிறதெல்லாம் எங்க இவருக்கு தெரிய போகுது, இவர் சாதாரணமான ஆள் தானே, இவங்க தானே இப்படிலாம் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு இவர் நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது பாபா என்ன பண்றாரு, அவர் திராட்சை பிடிக்கலன்னு தெரிஞ்சு அவர் பாபா என்ன பண்றாரு, திரும்பவும் கொஞ்சம் திராட்சையை கொடுத்து சாப்பிட வைக்கிறாரு, கொடுத்து சாப்பிட சொல்றாரு. பாபா அவருக்கு மீண்டும் சில திராட்சைகளை கொடுத்தார். அதை அவரால் உண்ண இயலாமல் கைகளில் வைத்து கொண்டார். அப்போது பாபா அதை உண்ணும்படி அவரை கேட்டார். அவரும் கீழ்ப்படிந்தார். அவரது ஆச்சரியத்திற்கேற்ப அவைகள் எல்லாம் விதையற்ற திராட்சைகளாகவே இருந்தது. முன்னாடி சாப்பிடும்போது அதில் இந்த சீட்ஸ், திராட்சையோட அந்த விதைகள் வந்து கொட்டைகள் வந்து இருந்திருக்கு. அதை அவரால் சாப்பிட முடியாமல் அவர் என்ன பண்ணார், கையில் வச்சுட்டு கீழேயும் போட முடியாமல் கையிலேயே வச்சுக்க முடியாமல் இப்போ சட்டை பையிலேயே போட்டுக்கிட்டாரு. இந்த கஷ்டம் வேணாம் இனிமேட்டு சொல்லிட்டு பாபா என்ன பண்ணியிருக்காரு, இப்போ கொடுத்த திராட்சையில் விதைகளே இல்லை. ஆச்சரியத்துக்கும் ஆச்சரியம். அப்போது பாபா அதை உண்ணும்படி அவரை கேட்டார். அவரும் கீழ்ப்படிந்தார். அவரது ஆச்சரியத்திற்குரிய அவைகள் எல்லாம் விதையற்ற திராட்சைகளாகவே இருந்தன. அற்புதங்களை அவர் காண விரும்பினார். இதோ ஒன்று. பாபா தனது எண்ணத்தை அறிந்து அவரது விருப்பத்திற்கேற்ப விதையுள்ள திராட்சைகளை விதையற்றவைகளாக மாற்றிவிட்டார். அந்த திராட்சைகள் எல்லாமே ஒரே இதுதானே, ஒரே இடத்துல தான் வாங்கியிருக்காங்க. எல்லா திராட்சையிலையும் விஜய் விதையோட தான் வந்து இருந்திருக்கு. ஆனால் பாபா என்ன பண்ணியிருக்காரு, இவருக்கு அந்த இரண்டாவது முறை கொடுத்த திராட்சையில் விதையே இல்லை. அது எப்படி இல்லாமல் போகும்? விதையோடு வாங்கின திராட்சை எப்படி விதை இல்லாமல் போகும்? எல்லா திராட்சையிலையும் விதை இருக்குது. இவர் இதுக்கு முன்னாடி சாப்பிட்ட திராட்சையிலையும் விதைகள் வந்து இருந்தது. ஆனால் முதல் முறை சாப்பிட்டு அவர் அந்த விதையை வந்து என்ன பண்ண தெரியாமல் தடுமாறினார்ல. அதனால் பாபா என்ன பண்ணியிருக்காரு, விதை இல்லாத திராட்சையாக மாற்றி வந்து கொடுத்தாரு. இத்தகைய வியத்தகு சக்தி மேலும் சோதிக்க விரும்பி பக்கத்திலிருந்து தர்க்கட்டை அவர் எவ்வகை திராட்சை வைத்திருக்கிறார் என கேட்டார். இவருக்கு இன்னும் சந்தேகம் தீரல. திரும்பவும் சோதிக்க சோதனை, சந்தேகம் சந்தேக பேர்வழி இவர். அவர் விதையுள்ள திராட்சை என்றார். பக்கத்தில் இருந்த அவரோட நண்பரை கூப்பிட்டு தர்க்கட்டை கூப்பிட்டு கேட்குறாரு, நீங்க என்ன திராட்சை வச்சிருக்கீங்க, உங்க கையில எப்படி இருக்கு அப்படின்னு கேட்கிறாரு. அப்போ அவர் சொல்றாரு, என் கையில விதையுள்ள திராட்சை தான் அவருக்கு அப்படின்றாரு. டக்கருக்கு இதை கேட்க இன்னும் அதிக வியப்பாயிற்று. தமது வளர்ந்து வரும் நம்பிக்கையை உறுதிப்படுத்த பாபா ஒரு உண்மையான ஞானியானால் திராட்சை காக்காவுக்கு முதலில் கொடுக்கப்பட வேண்டுமென நினைத்தார்.
இவ்வெண்ணத்தையும் படித்தறிந்த பாபா காக்காவிலிருந்து தொடங்கி விநியோகம் செய்யப்பட வேண்டும் என ஆணையிட்டார். பாபா பாருங்க, எப்போதும் என்ன பண்ணுவார், இந்த பிரசாதத்தை எல்லாருக்கும் கொடுங்கன்னு சொல்லி கொடுப்பாரு. ஆனால் இவர் மனசில் ஒரு கேள்வி, என்ன என்ன ஒரு சோதிக்க சோதனை மேலே சோதனை, பாபாவுக்கு எவ்வளோ சோதனை வைக்கிறார் பாருங்க இவர். சின்ன சின்ன விஷயம் இதெல்லாம் பாபாவுக்கு. என்ன பண்ணுறாரு இவர், ஒரு குறிப்பிட்ட பேர் அவரோட நண்பர் இருக்கார்ல காக்கா, காக்காவில் தொடங்கி அவரோட கீழே வேலை செய்கிற ஒரு காக்கா மகாஜனிக்கு வந்து முதல்ல இதை வந்து கொடுக்கணும், திராட்சையை வந்து கொடுக்கணும் அப்படின்னு அவர் மனசில் நினைக்கிறாரு. பாபா என்ன பண்ணுறாரு, அதே மாதிரி அவர் சொல்கிறாரு. இந்த முறை என்ன பண்ணுறாரு, எப்போதும் பிரசாதத்தை கொடுங்கன்னு சொல்கிற பாபா காக்கா ஜனி காக்கா மகாஜனிலேருந்து ஆரம்பிங்க, முதல்ல அவருக்கு வந்து பிரசாதம் கொடுங்க, முதல்ல திராட்சையை அவருக்கு வந்து கொடுத்து அதுக்கப்புறம் மற்றவங்க எல்லாருக்கும் விநியோகம் பண்ணுங்க அப்படின்னு பாபா வந்து கட்டளையிடுறார், ஆணையிடுறார். இந்த நிரூபணங்களை எல்லாம் டக்கருக்கு போதுமானவைகளாய் இருந்தன. பின்னர் ஷாமா டக்கரை பாபாவிடம் காக்காவின் எஜமானர் என்று அறிமு அறிமுகப்படுத்தினார். அப்பொழுது பாபா சொல்றாரு, அவரது எஜமானராக அவர் இங்கனம் இருக்க முடியும், அவரது எஜமானராக இவர் எங்கனம் இருக்க முடியும், அவரோட எஜமானராக இவர் எப்படி இருக்க முடியும்? அவருக்கு முழுமையும் வேறொரு எஜமானர் இருக்கிறார். காக்கா இப்பதிலை பாராட்டினார். தமது தீர்மானத்தை மறந்துவிட்டு டக்கர் பாபாவை வணங்கிய பின்னர் வாதேவுக்கு திரும்பினார். மத்தியான ஆரத்தி முடிந்ததும் அவர்கள் எல்லாம் புறப்படுவதற்கு பாபாவின் அனுமதி பெறுவதற்காக மசூதிக்கு சென்றனர். ஷாமா அவர்களுக்காக பேசினார். பின்னர் பாபா இவ்விதமாக உரைத்தார். பாபா பேசுறார் இப்ப. நிலையற்ற புத்தியுள்ள ஒரு மனிதன் இருந்தான். அவன் செல்வம், ஆரோக்கியம் முதலியவை வியக்கப் பெற்றிருந்தான். மனோவேதனைகளிலிருந்து விடுபட்டவனாக இருந்தான். எனினும் தேவையற்ற கவலைகளையும் பாரங்களையும் தன் மீது போட்டுக்கொண்டு மன அமைதியை இழந்து இங்கும் அங்கும் சுற்றி திரிந்தான். சில சமயம் பாரத்தையெல்லாம் இறக்கி விட்டும் சில சமயம் அவற்றை மீண்டும் சுமந்தவனாகவும் இருந்தான். அவனது மனம் ஒரு உறுதிப்பாட்டையே அறிந்தது இல்லை. அவனது நிலை கண்டு நான் இரக்கம் கொண்டேன். அவனிடம், இப்போது நீ விரும்பும் ஏதாவது ஒரு இடத்தின் குறிக்கோள் மீது உனது நம்பிக்கையை தயவு செய்து வைப்பாயாக. ஏன் இவ்வாறு சுற்ற வேண்டும்? அமைதியாக ஏதாவது ஒரு இடத்தை பற்றிக்கொள் என்று கூறினேன். உடனே டக்கர் அப்பொருத்தமான வர்ணனை தமக்குரியதே என அறிந்தார். காக்காவும் தம்முடன் திரும்ப வேண்டும் என அவர் நினைத்தார். காக்கா அவ்வளவு சீக்கிரம் அனுமதிக்கப்படுவார் என்று ஒருவரும் எண்ணவில்லை. பாபா அவரின் இந்த எண்ணத்தையும் படித்தறிந்து காக்காவை அவரது எஜமானருடனேயே திரும்ப அனுமதி திரும்ப அனுமதி அளித்தார். மற்றொருவரின் மனதில் இருக்கும் எண்ணத்தை அறியும் பாபாவின் திறமைக்கு மேலும் ஒரு நிரூபணம் அவருக்கு கிடைத்தது கிடைத்தது. பின்னர் பாபா காக்காவிடமிருந்து ரூபாய் பதினைந்து தட்சணையாக கேட்டு பெற்றார். அவர் காக்காவிடம் பின்வருமாறு கூறினார். எவரிடமிருந்தாவது ஒரு ரூபாய் தட்சணையாக பெற்றுக்கொண்டேன் என்றால் அவர்களுக்கு பத்து மடங்காக திருப்பி கொடுக்க வேண்டியிருக்கிறது. நான் ஒருபோதும் எதையும் விலையில்லாமல் இலவசமாக பெறுவது கிடையாது. சீர்தூக்கி பாராது நான் யாரிடமிருந்தும் தட்சணை பெறுவது இல்லை. யாரை பக்கிரி சுட்டி காண்பிக்கிறாரோ அவரிடமிருந்து மட்டுமே நான் கேட்கிறேன். யாரேனும் பக்கிரிக்கு முன்பே கடன்பட்டிருந்தால் அவரிடமிருந்து பணம் வசூலிக்கப்படுகிறது. எதிர்காலத்தில் கணிசமான அறுவடை செய்வதற்கே அவர்கள் இப்போது கொடுப்பதன் மூலம் விதைக்கிறார்கள். தர்மத்தை செயல்படுத்துவதில் செல்வம் ஒரு வழியாக இருக்க வேண்டும். இது சுய இன்பத்துக்காக பயன்படுத்தப்பட்டால் அது வீணாக்கப்படுகிறது. நீ அதை ஏற்கனவே கொடுத்திருந்தாலே ஒழிய தற்போது அதை பெற முடியாது. எனவே பெறுவதற்கு மிக சிறந்த வழி கொடுத்தலே ஆகும். தட்சணை கொடுத்தல் வைராக்கியத்தை பற்றின்மை வளர்க்கிறது. அதன் மூலம் பக்தி, ஞானம் இவற்றை விருத்தி செய்கிறது. ஒன்றை கொடுத்து பத்தாக திரும்பப் பெறுங்கள். இம்மொழிகளை கேட்டு தமது தீர்மானத்தை மறந்தவராய் டக்கர் தாமாகவே ரூபாய் பதினைந்தை பாபாவின் கைகளில் கொடுத்தார். அவரது எல்லா ஐயங்களும் தீர்க்கப்பட்டு பலவற்றை கற்றுக்கொண்டார். ஆதலால் ஷீரடிக்கு தாம் வந்தது நன்மையானது என்று அவர் எண்ணினார். இத்தகைய விஷயங்களை கையாளுவதில் பாபாவின் திறமை தனித்தன்மை வாய்ந்தது. இவைகள் யாவற்றையும் அவர் செய்தபோதும் மொத்தத்தில் இவைகளின் மேல் சாராதவராகவே இருந்தார். யாராவது அவரை வணங்குவதோ அல்லது வணங்காமல் இருப்பதோ, அவருக்கு தட்சணை கொடுப்பதோ கொடுக்காமல் இருப்பதோ, இவைகள் எல்லாம் அவருக்கு ஒன்றே. அவர் ஒருவரையும் அவமதிக்கவில்லை. தாம் வணங்கப்படுவதால் அவர் மகிழ்ச்சி அடைந்ததும் இல்லை. அன்றி தாம் மதிக்கப்படாததால் அவர் துன்புறுவதும் இல்லை. மாறுபட்ட இருமைகளை, அதாவது சுகம் துக்கம் போன்றவற்றை அவர் கடந்து நின்றார். தூக்கமின்மை வியாதி. நம்ம பல பேருக்கு இருக்கிற ஒரு வியாதி தூக்கமின்மை தான். பாந்த்ராவில் காயஸ்த பிரபு ஜாதியை சேர்ந்த ஒருவர் நெடுநாள் தூக்கமின்மை நோயால் அல்லலுற்றார். அவர் படுக்கையில் படுத்தவுடனே அவரது இறந்து போன தந்தையார் கனவில் தோன்றி அவரை கடுமையாக திட்டினார். இது அவரது தூக்கத்தை கலைத்து இரவு முழுவதும் அவரை இருப்பு கொள்ளாமல் செய்தது. ஒவ்வொரு நாள் இரவும் இது நடந்தது. அம்மனிதருக்கு என்ன செய்வது என்றே புரியவில்லை. ஒரு நாள் பாபாவின் பக்தர் ஒருவரை அவர் இவ்விஷயத்தில் கலந்தாலோசித்தார். பிழையாத நிவாரண சஞ்சீவினியாக பாபா உதி ஒன்றையே அவர் அறிவார். அவருக்கு சிறிது உதி கொடுத்து அவர் படுக்கைக்கு போகும் முன்னர் அதை சிறிது நெற்றியிலிட்டுக் கொள்ளும்படியும் அவ்வுதி பொட்டலத்தை தலையணை கடியில் வைத்துக் கொள்ளும்படியும் கூறினார். இந்த சிகிச்சையை அவர் முயன்று பார்த்தார். அவரது பெரும் வியப்புக்கும் மகிழ்வுக்கும் ஏற்ப அவருக்கு நல்ல உறக்கம் ஏற்பட்டது. எவ்வித தொந்தரவும் இல்லை. இந்த சிகிச்சையை அவர் தொடர்ந்து பின்பற்றி எப்போதும் சாயியை நினைவு கூர்ந்தார். பின்னர் சாய்பாபாவின் படம் ஒன்றை பெற்று தனது தலையணை கருகில் அதை தொங்கவிட்டு அதனை தினந்தோறும் வழிபடத் தொடங்கி வியாழக்கிழமைகளில் பூமாலை நெய்வேத்தியம் முதலியவற்றை சமர்ப்பித்தார். பின்னர் அவர் சௌக்கியமாகி முந்தைய தொந்தரவை முழுவதும் மறந்துவிட்டார். அதுக்கப்புறம் நிம்மதியாக தூங்குனாராம். பாலாஜி பாட்டில் நெவே நெவேஸ்கார், இந்த பேர் தான்ப்பா படிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பாலாஜி பாட்டில் நெவேஸ்கார் நெவேஸ்கர். இம்மனிதர் பாபாவின் ஒரு பெரும் பக்தர். மிக சிறந்த சிறப்பான பற்றற்ற பணியை பாபாவுக்கு அவர் செய்தார். ஒவ்வொரு நாளும் ஷீரடியில் பாபா தனது தினசரி நியமமாக நடந்து வரும் தெருக்கள், பாதைகள் எல்லாவற்றையும் பெருக்கி சுத்தமாக்கினார். அவருக்கு பின்னர் இப்பணியானது ராதாகிருஷ்ணமாயி என்ற பக்த மாதுவாலும் அதற்கு பின் அப்துல்லாவாலும் அதே அளவு சிறப்புடன் செய்யப்பட்டது. ஒவ்வொரு ஆண்டும் பாலாஜி கோதுமை அறுவடை செய்தபோது அனைத்தையும் பாபாவுக்கு கொண்டு வந்து சமர்ப்பித்து விடுவார். மீதமாக பாபா எதை கொடுக்கிறாரோ அதை பெற்றுக்கொண்டு தனது குடும்ப சம்சரணத்தை செய்தார். இந்நடைமுறையானது அவரால் பல ஆண்டுகள் செய்யப்பட்டு அவருக்கு பின் அவரது மகனாலும் செய்யப்பட்டது. உதியின் சக்தியும் செயல்திறமையும். ஒருமுறை பாலாஜியின் திவசத்தின் போது சில விருந்தினர்கள் அழைக்கப்பட்டு அவர்களுக்கு உணவு சமைக்கப்பட்டது. ஆனால் சாப்பாட்டு நேரத்தில் அழைக்கப்பட்டதை போல் மூன்று மடங்கு பேர் வந்துவிட்டனர். பாலாஜியின் மனைவி திகைத்து போய்விட்டாள். குழுமியிருந்த மக்களுக்கு உணவு பற்றாது என்றும் அது பற்றாது போகுமானால் குடும்பத்தின் கௌரவம் பாதிக்கப்படும் என்றும் அவள் நினைத்தாள். அவளது மாமியார், பயப்படாதே, இது நம்முடைய உணவு அல்ல, சாயினுடைய உணவு இது. ஒவ்வொரு பாத்திரத்திலும் கொஞ்சம் உதியை போட்டு ஒரு துணியால் மூடி அதை திறக்காமலே அவர்களுக்கு பரிமாறு. சாயி நம்மை இந்த அவமானத்திலிருந்து காப்பார் என்று கூறி தேற்றினாள். அவள் கூறியபடியே செய்தால் தங்களது வியப்புக்கும் மகிழ்வுக்கும் ஏற்ப பரிமாறப்பட்ட உணவு எல்லோருக்கும் போதுமானதாக இருந்ததோடு மட்டுமல்லாமல் ஏராளமாக மீதமும் இருப்பதை கண்டார்கள். ஒருவன் எவ்வளவு அதிகம் மனமார்ந்த அக்கறையுடன் உணர்கிறானோ அவ்வளவு அதிகமாக அவன் செயலுருவாக்கி காண்கிறான் என்னும் மொழி விஷயத்தில் நிரூபணமாக்கப்பட்டது. என்னுடைய நண்பரும் பாபாவின் பெரிய பக்தருமான பி ஏ சவுஹுல் என்பவர் இதை போன்ற ஒரு விஷயத்தை என்னிடம் அறிவித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் அகமத் நகர் ஜில்லாவில் கர்ஜத்தில் பூஜை திருவிழாவும் பொதுஜன விருந்தும் நடந்தது. பின்னைய நிகழ்ச்சிக்கு விருந்துக்கு அழைக்கப்பட்டதை போல் ஐந்து மடங்கு பேர் வந்துவிட்டனர். அவர்கள் அனைவருக்கும் உணவு அளிக்கப்பட்டது. பாபாவின் அருளால் அனைவருக்கும் வியக்கும் வண்ணம் எவ்வித உணவு குறையும் ஏற்படவே இல்லை. சாய்பாபா நாகமாக தோன்றுதல். ஒருமுறை ஷீரடியை சேர்ந்த ரகு பாட்டில் என்பவர் நெவாசை சேர்ந்த பாலாஜி பாட்டில் என்பவரிடம் சென்றார். அன்று மாலை மாட்டுத் தொழுவத்தில் ஒரு பாம்பு சீறிக்கொண்டு உள் நுழைவதைக் கண்டார். எல்லா மாடுகளும் பீதியடைந்து நகரத் தொடங்கின.
வீட்டினரும் திகிலடைந்தனர். ஆனால் பாலாஜி தனது வீட்டில் சாயியை பாம்பாக தோன்றியிருக்கிறார். பாலாஜி தனது வீட்டில் சாயியே பாம்பாக தோன்றியிருக்கிறார் என எண்ணினார். துளிக்கூட துளிக்கூட பயமில்லாமல் பயப்படாமல் ஒரு கிண்ணத்தில் பாலை கொண்டு வந்து பாம்பின் முன் வைத்து, பாபா, ஏன் சீறி சப்தப்படுத்துகிறீர்கள்? ஏன் எங்களை பயமுறுத்த விரும்புகிறீர்கள்? இந்த கிண்ணத்திலுள்ள பாலை அமைதியான மனதுடன் அருந்துங்கள் என்று கூறிக்கொண்டே அதன் அருகில் குழப்பமுறாமல் அமர்ந்தார். மற்றவர்கள் பீதியடைந்தனர். என்ன செய்வது என்று அவர்களுக்கு தெரியவில்லை. சிறிது நேரத்தில் பாம்பு தானாகவே மறைந்து போய்விட்டது. யாருக்கும் அது எங்கு சென்றது என்று கூட தெரியாது. மாட்டுத் தொழுவத்தில் தேடியும் அது காணப்படவில்லை. பாலாஜிக்கு இரண்டு மனைவிகளும் சில குழந்தைகளும் இருந்தனர். அவர்கள் சில சமயம் நெவாஸில் இருந்து பாபாவின் தரிசனத்திற்காக ஷிரடிக்கு வருவர். அப்போது பாபா சேலையும் மற்ற உடைகளும் வாங்கி அவைகளை தமது ஆசியுடன் அவர்களுக்கு அளிப்பார். ஸ்ரீ சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். ஓம் சாய்ராம். நல்லதை நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.